உங்களோட பிள்ளைகளா இவ? இந்த தொழிலை வந்து நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த தொழில் முறையை வந்து ஏற பாருங்க, போட் சரி இது அப்படி அவர் ஏற ஓ கஷ்டமோ.
இது மட்டும் மட்டும் சொன்னா கஷ்டம்.
இதில் மாதம் எல்லாம் வச்சிருக்குது.
மாதா இந்த வலைக்குள்ள இருந்தது அந்த அரிசி வழி எங்கே வைப்பாங்க.
இறால்கள் என்ன வெளியே இப்போ போகுது? ரைட், அண்ணன் மூழ்கிட்டார்.
வணக்கம் உறவுகளே, நான் இப்ப யாழ்ப்பாணம் குருசடித்தீவு அந்தோனியார் ஆலய பெருநாள் டிரைவ் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த கடல்ல இறால் பிடிக்கிற மீனவர் நிற்கிற அவரோட போய் இறால் பிடிக்கிற காட்சிகள் எல்லாம் காண்பிக்கிறேன். அதோட நீங்களும் வந்து அதாவது உங்களுடைய உறவினர்கள் வெளிநாடுகளிலிருந்து வரும் பொழுது சுற்றுலா பயணிகளாக அவர்களை கொண்டு வந்து காட்டி இந்த அழகிய தருணங்களை அவர்கள் ரசிக்கிறதுக்கு கூட இந்த கடல் உகந்ததாக இருக்குது. தொடர்ந்தும் வீடியோக்குள்ள போவோம்.
மாதா வச்சிருக்கிறார். கடலில் வந்துதாம் இந்த மாதா தான் நம்பிக்கை அடுத்து வச்சிருக்கிறேன். அண்ணா வணக்கம். அண்ணா, இந்த இதில் மாதா எல்லாம் வச்சிருக்குது.
வணக்கம். மாதா இந்த வலைக்குள்ள இருந்தது வந்து தாத்தா ஆ வலைக்கு வந்து கொடுத்து நான் வச்சுக்கிறேன்.
வலைக்குள்ளே வந்ததா? ஆ, அப்போ எடுத்து நீங்கள் நிரந்தரமாக வச்சிருக்கிறீங்களா? அதில் ஆ, நீண்ட காலமாக இருக்குது.
ஆ காற்று மழை அடிச்சது.
ஆ, காற்று மேலே அடிக்க வந்துதான். இப்போ அண்ணன் வந்து இந்த வள்ளத்தில் தாங்கி கொண்டு வராரு. இப்போ அந்த அது சொல்லினா இந்த சிலதுக்கு வந்து இன்ஜின் பூட்டி தான் ஓடுறது. ஆனால் இது வந்து இன்ஜின் பூட்டுற இல்லை பாருங்க, வள்ளத்தில் தாங்கி தடியால் தாங்கி தாங்கி கொண்டு போகிறது. உங்களோட பிள்ளைகளா இவ? சம்பியாக இன்றைக்கு இந்த பெருநாளோட இந்த நல்ல நாளில் அந்த பிள்ளைகளுக்கு இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட போகிறார். இது வந்து இறால் கூடு, இறால் பிடிக்கிறது. இந்த பாருங்க, இறால் கூட்டு வழியாக தெரியும். அந்த சுத்த வரையும் அந்த வலைவழினூடாக ஓடி வந்து இந்த கூட்டுக்குள்ளே வந்துடும் இறால். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, அந்த போட்டில் போய் கொண்டிருக்கிற ஒரு சத்தம் ஒன்று கேட்கும் பாருங்க. யாழ்ப்பாணத்தில் அப்படி நிறைய நிறைய தீவு கூட்டங்கள் இருக்கு என்ன. இல்லை பாருங்க, தம்பியாக்கள் குளிச்சு வரவா வாரம். நாங்கள் இந்த இறால் பிடிச்சு கொண்டு வாரோம். அதில் வந்து நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் நடக்கலாம், நடந்தால் ஆளை நினைக்கிற அளவுக்கு இருக்கும் இந்த தண்ணி. இதுக்குள்ள அந்த கடல் தாவரங்கள் எல்லாம் இருக்குது என்ன உள்ளுக்குள்ள. அங்கங்கே மீன் சுளிக்குது என்ன, பெரிய மீன் ஒன்று பாயுது. இப்படி சத்தத்தை பாருங்க, அப்படி அமைதியாக இருக்குது. இந்த இப்படி இடத்துல தனியாக வந்து போட்டை விட்டு இப்படி இருக்கலாம் பார்த்துக்கொண்டு. இந்த காட்சியில் இயற்கையில் நிறைய அந்த இங்கே மீன் இறைக்குது என்ன. இது பாருங்க, இதுதான் வந்து இறால் கூடு. இது இறால் கூடு. அங்கே இருந்த அந்த விலை வழியே ரெண்டு சைட்டாலும் இறால் ஓடி வந்து இதுக்குள்ளே போகும் என்ன. இதுக்கு நிற்கும் பண்ண மாதிரி. உங்களோட இதோ இதுதான் அண்ணன் இந்த தொழில் செய்கிற இடம். இதில் பெரிய அளவு வருமானத்தை எடுக்க முடியாது. ஆனால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கொஞ்சம் உழைச்சி கொள்ள முடியும் என்ன. பாருங்க அண்ணா, இதெல்லாம் போட்டு கொண்டு இறங்க போகிறேன், தங்காட்ட போகிறேன். குளிக்க போகிறீங்களா என்ன இது?
இந்த தண்ணிக்கு ரங்கத்தானே
இந்த தொழிலை வந்து நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த தொழில் முறையை வந்து முதல் தடவையாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி கடல் அதான் முத்து குளிக்கிற பார்த்துருப்பீங்க, மன்னாரில் அப்படி இடங்களில் முத்து குளிக்கிற பார்த்துருப்பீங்க. இப்படி இந்த இறால் பிடிக்கிறது, இறால் இப்படி கூட்டில் பிடிக்கிறது முதல் தடவையாக பார்ப்பீங்க. இப்படி இந்த இதெல்லாம் போட்டுக்கொண்டு என்ன கண்ணுக்கு அந்த இறாலை பார்க்குறதுக்கு ஒன்று
இது கண்ணுக்கு தண்ணி தண்ணி போவாங்க.
ஆ கண்ணாடி ரைட்டு.
கண்ணாடி
எல்லாம் சேஃப்டி எல்லாம் போட்டுக்கொண்டு தான் நிரந்தரமாக அதை செய்கிறபடி அந்த தொழிலை. பாருங்க அப்படின்னு விளையாட்டு. இது பாருங்க நண்டு ஒன்று ஓடுது. நண்டு இது விலையில பட்டுது. ரைட், அண்ணா மூழ்கிட்டார், தண்ணிக்கு மூழ்கிட்டார். பார்த்தீங்களே இந்த மூழ்கி கொண்டு போய் கொண்டு இருக்கிறார் பாருங்க, எப்படி போகிறாருன்ட்டு. இங்கே பாருங்க, அதில் வந்து எழுப்பினார் பார்த்தீங்க. என்னென்னு சொன்னால் அந்த இந்த இறால் இந்த இதில் இருந்து இந்த விலைகள்ல இருந்து அப்படியே நேராக போய் இந்த முடிவிடத்துக்கு போகுது. பண்ணாத அது என்னங்க அதை பார்த்து கொண்டு வரேன். பார்த்தீங்களா, தடி கட்டி போட்டு. ம் right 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 right. பார்த்தீங்களா சேர்த்து பாருங்க.
அங்கேயா இருக்குவா?
ஆ கவனம் கவனமாக இருங்க.
அங்கேயா இருக்குவா?
ரைட், அண்ணா ஏறிட்டார் பாருங்க. மானட்டை கொடுத்துட்டு தூக்குறேன். அப்படி நாளை காட்டு. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் அந்த வேலைகளுக்குள்ளால வந்து இந்த பகுதிக்கு தான் இறால் போகுதுன்னு. பார்த்தீங்களா, இறால் உள்ள நிற்கிற இறாலுகள் நண்டுகள் எல்லாம் போகுமே. என்ன இறால் மட்டும் இல்லை. பாருங்க சத்தம் கேட்க அடிக்கிறது. இது வந்து சில நேரங்களில் க கடுமையாக நிறைய படுமே, கணக்காக கிடக்கும்.
கணக்கு கிடக்குமோ?
இன்றைக்கு வந்து கொஞ்சம் தான் பட்டு இருக்குது. காலமே இருக்கா பார்த்து நீங்களோ?
இல்லை இல்லை, நான் வரேன்.
ஆ
இல்லை, நாலு மூணு நாலஞ்சா.
ஓ ஆனால் இப்படி ப வருமானம் இந்த அளவுக்கு வந்தால் என்னட்டு சமாளிக்கிறது என்ன குடும்பத்தை? நிறைய படுற நேரம் ஓரளவுக்கு ஏதாவது என்ன கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வச்சு பாருங்க.
ஆ
அண்ணன் தன் தொழில் முறையை காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், கடல் தொழில் மட்டும் இல்லை, விவசாயம், வேறு வேறு தொழில்கள், கஷ்டங்கள், அந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகளை காட்டி கொண்டு வரேன் இந்த வீடியோவில். அந்த வேலை இன்றைக்கு நான் உங்களுக்கு பார்த்துங்க பாருங்க, இதில் நண்டு நிற்கிது பார்த்தீங்களா.
கைவிக்காத.
நண்டு என்ன மீன் அண்ணன் இது?
இது கருவாச்சல் என்று.
அது சாப்பிடலாம் தானே என்ன
ஓ
மீன் நண்டு இறால். அந்த அதில் வந்து இது ஊற்ற படிஞ்சிட்டு என்ன அதெல்லாம் நீட் பண்ணி செய்ய வேணும்.
ஆ
பாருங்க அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது இந்த தொழில்னு சொல்லி. களவு போச்சுண்டா சரி என்ன சில பேர்
கட்டிட்டு எரிஞ்சிட்டு போடுவாங்க சில பேர். ஒரு ஆளுகள் கூட படுற சீசன்.
ஆ இனி கொண்டே விட்டுட்டு தானே போகுமோ அந்த இடத்துக்கு?
இல்லை இல்லை, நாங்கள் நிற்கணும்.
ஆ கொண்டே தான் விட்டுட்டு வரோம். ரைட், அண்ணா பேர் ஆளை கொண்டு வந்து எடுத்துட்டார். இப்போ தனியாக வார நேரங்களில் என்ன செய்கிறீங்களா? இப்போ தம்பியிட்ட கொடுத்த நீங்களோ?
இல்லை இல்லை, நான் தனியாக நேரம் அதில் விடுவோம் தண்ணி.
ஆ தடியை அதில் கொளுத்தி போட்டு அதுக்கு
அடிச்சு ரெண்டு
ம் கவனமாக போ, கையில் கடிச்சு போடு. பாருங்க தண்ணி அடிக்குது இறால்கள் நண்டுகள் எல்லாம். அண்ணன் என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் திருப்ப கொண்டே இருந்த இடத்துல விட்டுட்டு வர போகிறேன்.
ம் ஆ இன்னும் ஒன்று இருக்கா அப்படி?
மூன்று இருக்குது. இது ஒன்று, அது ஒன்று, மூன்று கூடு வைக்கிறது.
ஆ சரி, மூன்று பக்கம் பாருங்க, மூன்று கூடு.
இதில் நாலு வைக்கிறது.
இது இதுக்கு என்னன்னு சொல்கிற அப்படி நேராக வர வேலைக்கு?
இதில் மூன்று வேலி வேலை.
வேலி வேலை வட்டமாக இருக்கிற பட்டி.
இது பட்டி.
ரைட், இதை தான் அந்த பட்டி செய்து தொழிச்சுக்கிறேன். ஆ நேராக வேலி வேலையா பட்டி ஒரு தொடர்வையாக இருக்கு நீளமா என்னென்ன? ரைட், திருப்ப உறங்கிட்டார். ரெண்டாவதை பார்க்க போகிறேன். அப்போ ஒரு ஹெல்ப் பண்ணுங்க பார்க்க. இப்போ தண்ணிக்கு போயிட்டு எங்கே போகிறேன் என்ன பாருங்க, என்ன விளையாட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த கடலில். ரைட், எடுத்துக்கொண்டு வர இருக்கார். பார்த்தீங்களா, படகுக்கு கீழாலெல்லாம் போகிறார். கடும் விளையாடல் காட்டுறவர். இப்போ எங்களுக்கு இது ஒரு நாங்கள் இதை இதாக இதாக பார்க்குறோம். ஆனால் அவருக்கு ஒரு தொழில், அதில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். இந்த தொழில்களை செய்து தான் தன்னுடைய குடும்பத்தை அவர் பார்க்குறார். பார்த்தீங்களா, கண் மிக சேஃப்டியானது. அப்போ அவர் இந்த கண்ணை பாதுகாக்கிறது மட்டும் அதை அணைஞ்சிருக்கிறார். ஆனால் உடல்களில் மீன்கள் கீரல்கள் எல்லாம் வரும். பாருங்க, இதில் கொழுவிட்டார். இப்போ தனியாக நின்றா அப்படி தான் செய்கிறவர். இதில் கொழுவிட்டார். அடுத்தது எடுக்க போயிட்டார். பாருங்க, இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இறால். இதுதான் இறால். மேடம் இது செத்துட்டு தம்பி உயிரா?
அது இல்லை.
பார்த்தீங்களா, இறால் இருக்கு. நீங்கள் முதல்ல பாருங்களா அப்பாவோட. இங்கே இறால் இருக்குது. இங்கே மீன் நண்டு நண்டெல்லாம் உயிராக தான் இருக்கு. என்ன திடீரெண்டு வந்தபடியே நாங்கள் கொஞ்சம் களைச்சி போய் நிற்கிறோம், விட்டா ஓடி விடணும். என்ன இங்கே வேறுங்க விளையாட்டு. இறால் இது. இறால்கள்லையும் வேறு வேறு வகை இருக்குது. என்ன கருப்பு இறால் இருக்குது, வேறு வேறு இறால், வெள்ளை இறால் இருக்குது, மீன் குஞ்சு என்னடா கூனி இறால் கூனி இருக்குது.
வெள்ளரா
வேறுங்க ஒரு பிடிச்சி கொண்டு போட்டை கிட்ட கொண்டுட்டா நாங்கள் போட்டை கிட்ட கொண்டுறவா தம்பி? தாங்க ஐயா.
அது அதான் இருக்கும். அதை அதை தட்டி போனால் பரவாயில்ல.
ஆ தட்டி தான் வேறு.
இல்லை அது இல்லையா?
ஆ ரைட். இதை பாருங்க, போட் ஆட்டுது, கொஞ்சம் அசையவே ஆடுது.
இல்லை இல்லை.
இந்த பாருங்க. ரைட், பாருங்க, உதறி அதெல்லாம் கொட்டி தான் எடுக்கிறேன். பாருங்க, அந்தோனி யாரையும் கொஞ்சம் கூட வந்து கிடக்கு. ஒரு சீசனுகளை போகிறது என்னென்ன இது
ஆ
இங்கே கொட்டுறது. ஆனால் சில சீசனில் நிறைய தண்ணி நிற்கும். மாரியில் அப்படி என்ன வெள்ளம் கூட என்ன, அப்போ சில வேளை மீனும் கூடப்படும்.
மாடியில் வெள்ளம் கூட.
நண்டு விழுந்துட்டுன்றான் தம்பி. ம் அது எல்லாம் நீட்டாக நீட்டாக கட்டி தான் கொண்டு திருப்ப விடுறது. தொடர்ச்சியாக அப்படியே கட்டி விட்டால் இப்போ இந்த இது பிடிச்சிடும் என்ன ஊற்ற பிடிச்சிப்போம்.
ஆ எங்ககிட்ட கொண்டு போகணும் நீ தூக்கிட்டு தலையில் அமர்த்து நாளைக்கு வந்து எடுக்க போகிறேன்.
ஆ ஆ எடுத்து வேறு இடத்துல கட்டுறதோ அப்போ?
இல்லை இல்லை இடங்கள் இல்லை. இப்போ காணியை மாதிரி போகிறதுனால இது பொறுமதியானது.
ஆ காசு கொடுக்கணும்.
ஓ நான் ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கினேன்.
ஆ இது வந்து குத்தகை கிடக்கிற மாதிரி என்ன சொந்தமா?
எந்த வந்து இல்லை இல்லை சொந்தமாக செய்யலான்னு சொன்னால் விற்று போட்டு போவாங்க.
ஆ ஓ
இது இந்த இந்த விளக்காது. இது வந்து ஒரு சொ சொட்டுடம்.
ஆ உங்களை இல்லை.
இல்லை இல்லை அவற்றை இல்லை ஒரு கொஞ்சம் இடம் தரப்புறேன் எனக்கு இருபதாயிரம் கூட போகணும்.
ம் ஆ காசு கொடுக்கணும்.
ஓ
இதில் பாருங்க கடலுக்கு ஏற்கனவே உங்களுக்கு அந்த அட்டை பண்ணையை காட்டியிருந்தேன் நான் மற்ற பக்கம், அது kurunagar. அது மாதிரி இங்காலையும் இதுதான். அங்கேயும் அப்படி தான் குத்தகைக்கு எடுத்த சொல்லிச்சு நம்ம நிறைய வருமானம் வரும், ஆனால் அதுக்கு நிறைய கஷ்டங்களும் இருக்குது. சில விட போனால் அப்படியே போக மாட்டோம். அது மாதிரி தான் இங்கேயும் கடலுக்குள்ள வயலை குத்தகை எடுத்த மாதிரி இந்த குத்தகைக்கு எடுத்து தான் இந்த தொழிலை செய்யணும்.
குத்தகை இல்லை, இது குத்தகை இல்லை, சொந்தமாக வாங்குறதோ காணி மாதிரி.
இது குத்தகையில் நீங்கள் ரெடியாக வாங்கிட்டீங்க. ஆ இது சொந்தமாக வாங்கிடும். அது வந்து குத்தகைக்கு எடுத்து செய்யணும். இது வந்து காணி மாதிரி சொந்தமாக வாங்குற கடலை வாங்குற என்ற பெரிய விஷயம் பாருங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ள அவை மட்டும்தான் நீங்கள் மட்டும்தான் இதுக்கு கட்டலாம் பிறகு என்ன?
ஓ இதில் நான் மட்டும் கட்டலாம்.
ம்
நான் கட்டினா நான் பிடுங்கின்னு போய் பதினஞ்சு நாள் பாயாமல் விட்டுட்டேன்னு சொன்னால் சங்கத்தை கடை கொடுக்கணும்.
ஓ ஓ
எனக்கு சுவையினம் இல்லை இந்த வேலை கொஞ்சம் பழுதாக போயிட்டாங்க.
ஆ
மீன் செய்யாமல் பதினஞ்சு நாள் விட்டதுன்னு சொன்னால் யாரும் வந்து வாங்கிப்பாங்க.
ம் ஆறு மந்து அதை வேண்டி போடுவோம்.
இல்லை இல்லை அந்த இடத்த வந்து எந்த வேலை மாதிரி தான் வேலையை கொண்டு வாங்கிப்பாங்க.
ம்
பாஞ்சா எனக்கு இடம் இல்லை.
வா சரி சரி சரி. அப்போ நிறையா பிரச்சனைகள் இருக்குது, சும்மா இல்லை.
ஆ
அப்போ பாருங்க. ஆனால் இந்த ஊருக்கு இருக்கிறாக்கள்லாம் இந்த தொழில் செய்யலாம். என்ன வெளியிடத்தாக்கள் வந்து சங்கம் கொடுக்குமா?
இல்லை இப்போ என்ன இல்லை இல்லை இப்போ வந்து எல்லா இடமும் எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க.
ஆ சனங் சங்கம் அந்த முந்தி தான் அந்த இது இருந்தது.
ஆ
இதுக்குள்ளே கொஞ்சம் மீன் தான் கொஞ்சம் கூட வந்துருக்கு இறாலை காணை. ஆனால் மெயினாக இது இறாலுக்கு தானே என்ன?
ஆ ஆள் கொஞ்சம் பெரிய ஓட அந்த அந்த அரிசி எங்கே வைப்பாங்க.
ம் உங்களோட சகோதரங்களும் இப்போ இதுதான் செய்யணும்.
ஓ அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ அவங்க ஆ ஆ
விநாயகர் அண்ணா பைப்பில் வேலை பாயிர பைப்பில் இஸ்லாம் பைப்பில் பாயிர.
ஆ அப்படியும் இருக்குது பாருங்க.
ஆ
இன்னும் விளையாட்டுகள் இருக்குது இப்போ எங்களுக்கு தெரியாத விஷயங்கள். இப்போ இது கூட ஆ ஆ மீ மீன் கணவாயால் பிடிக்கிறது.
இதே மாதிரி அது மீனுக்கு பாயிறது. மீன் கணவாய் பெரிய இடம் இல்லை பாலதீவு.
ஆ பாலதீவு கடலில். அங்கால மருதங்கண்ணி தாளையடி கடலில் வந்து கணவாய் கூடு இருக்குண்ணு.
இது பாயக்காடு என்னண்டு அது பூர்வீகம்
கணவாய் கணவாய் கூடு, மீன் கூடு எல்லாம் இருக்குது.
அங்கே எல்லாம் இந்த வேலை பாய விட்டா சரியா அவனை பிழைக்கலாம். ஆனால் பாய விட மாட்டாங்க, அனுமதி இல்லை.
விட மாட்டாங்களே, அனுமதி இல்லை. நல்ல மீன் பிடிக்குமே என்ன இதுக்கு?
ஓ ஆனால் கொஞ்சம் மேலே நிற்காது.
ம்
இந்த நீரோட்டம் கடல் அந்த கடல் ஆ இல்லை பைப்பெல்லாம் முறிச்சு போடும்.
ஓ வலை நிற்க ஒரு இடத்துல நிற்காது என்னண்டு.
இங்கேயே இந்த காற்று மழை காலங்களில் பைப்பை முறிச்சு போடும்.
ஆ பாருங்க என்ன விளையாட்டுகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி இப்படி நிறைய தொழில்கள் உங்களுக்கு காட்டுறேன். எழுதியுமா இணைஞ்சிருங்கோ. இது மட்டும் இல்லை, கடல் தொழில் மட்டும் இல்லை, விவசாயங்கள், பனைசார் உற்பத்திகள், தொழில்கள், மலையக பகுதிகள், வேறு வேறு தென்னிலங்கையில் இருக்கிற தொழில்கள், சிங்கள மீனவற்ற சகோதர சகோதர ம மொழி பேசுகிற மக்களுடைய வாழ்வியல் முறைகள் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்கோ சேனலோட. இந்த சேனலுக்கு புதுசாக வந்தார்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
தொடர்ந்தும் இது இந்த வாழ்வியலை மட்டுமில்லை, சில பயனுள்ள தகவல்கள், ஆரோக்கியமான வாழ்வுக்கு அப்படியான வேறு வேறு விஷயங்களெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு சேனலில். பார்த்தீங்களா, கண்ணாடி போட்டு அப்படி என்ன என்ன செய்கிறான்னு பாருங்க. எல்லாம் இப்போ கடலுக்கு நடக்குது இந்த விஷயங்கள். அண்ணா குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க. கொண்டு அந்த எடுத்த இடத்துல கொண்டே விட்டுட்டு விட்டுட்டு வாரேன். சரிங்களா, கொண்டு அதில் கொண்டு விட்டுட்டு வார.
அப்புறம்
தண்ணி போச்சுன்னா பனிக்கூட வேலை செய்யாது இல்லை அப்புறம் தண்ணி போனால் மணிக்கூட வேலை செய்யாது நினச்சி போடாங்க. போட்டை வெளியும் கொண்டு அப்பா கிட்ட கொண்டு போ. ம் குத்தி இருக்கா அது தண்ணியில் அப்படியே குத்துப்பட்டோடி நிற்குதே, ரெண்டா வளைஞ்சு போவா அது காற்றுக்கு என்ன. ஏற பாருங்க, போட் சரி இது அப்படியே அவர் ஏற ஒவ்வொரு நாளும் பார்க்கல. அது என்ன ஒன்றோட்ட நாள் அப்படியே
அந்த ஒரு ஆள் இருக்க ஒரு நாள் வரலாம்.
ஆ
ஆள் குறைவண்டபடியாக வரல, ஆள் இருந்தால் வரலாம்.
ஆ வரலாம். தம்பி குளிக்க போகிறார் பாருங்க, கடை குளிக்க போகிறார். அதில் படிகளோட இறக்கிட்டு அவர் உங்களுக்கு இதுலேயே ஒரே ஒரு பிரியோசனம் மட்டும்தான் இருக்குது, அந்த இன்ஜின் போட்டாதபடியே என்ன, இல்லாட்டி இன்ஜின் செலவும் போகும் தானே உங்களுக்கு.
அது இது நான் வல்லம் கட்டுறேன், நான் ஓட்டோ பைக்கில் வாருது.
ஆ ஆ இல்லாட்டி எண்ணெய் எண்ணெய் கூலியும் வீணாக போயிடுமே.
இல்லை அங்கே போகிறது மோட்டரில் போடுறாங்க, அங்கே கரையிலேருந்து அங்கே போடுறாங்க.
ஆ அடே அடையா
அது மோட்டர் கிடாக்கு அக்காக்கிற அத்தானாக்கிற மோட்டர் அத்தானாக்கிற மோட்டரில் போடுறது.
போகிறது.
இது தேவையில்லை மோட்டர், மற்ற பாதுகாப்பு இல்லை, இதில் விட்டுட்டு போயிடலாம். அந்த மோட்டர் அடிச்சுன்னு வருவாங்க.
ஓ அடிச்சிட்டு வாங்களேன். சரி வேறுங்க. அப்போ பொறுக்கி பொறுக்கி தம்பி போடணுமே என்ன மீன் கடையெல்லாம். மீனபுரம்பா ராலபுரம்பா நண்டபுரம்பா போடுறேன். அவருக்கு தெரியுது அந்த விஷயம் தெரியுது, எனக்கு போட்டு போட்டு தெரியுது அவருக்கு என்ன.
ஆ சின்ன மா லீவில் வாரது
ஆ பள்ளிக்கூட லீவு இல்லை, லீவு நேரங்களில் வந்து அவர் பிள்ளைகளுக்கு அதை காட்டுறாரு.
படித்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வேலை செய்து இந்த தொழில் செய்தால் பெரிய ஒரு கோடி சார் அளவுக்கு இருக்கிறாங்க.
ஓ என்ன
ஜிஎஸ் மாதிரி ஹெச்எஸ்ல வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க.
எல்லாம் செய்வாங்களே என்ன.
இதிலே இதிலே முளைப்பாங்க.
அங்கே இது வார சம்பளங்கள்.
அதுதான் என்னென்னு சொன்னால் சுய தொழிலை கைவிடக்கூடாது. என்னென்றாலும் விவசாயமாக இருந்தாலும் மீன்பிடி என்றாலும் பனைசார் உற்பத்தி என்ன ஒரு தொழிலாக இருந்தாலும் உத்தியோகத்துக்கு போனால் அந்த நேரங்களில் அப்படித்தானே என்ன எல்லாரும் வந்து தொழிலையும் செய்து கொண்டு சுய தொழிலை செய்து கொண்டு தான் இப்படி பாற்றியமாக தான் இதை செய்கிறது. என்ன சொன்னால் இது எந்த நேரம் கடலில் நிற்கணும் இல்லை தானே என்ன?
ஆ இது இந்த தொழில் வந்து இப்போ நாங்கள் போகிற தொழில் வந்து நாங்கள் விடியப்புறம் ஒரு மூ ரெண்டு மூ மூன்று நாலு மணிக்கு வருவோம்.
ம் ம் ம்
அந்த ஒரு ஏழு மணிக்கு இடையில வீட்டை போடுவோம். வீட்டை போனால் இப்படியே ஃப்ரீயாக தண்ணி வேறு வேலை இல்லை.
புரியாதான்.
அடுத்த நாள் முடிக்க ஒரு நாலு மணிக்கு இங்கே வந்தால் சரி.
ஓ அப்போ என்ன செய்யுங்க, இவைக்கு இந்த தொழிலையும் காட்டி கொடுங்க.
ஆ
தொழில் முறையும் செய்து கொண்டு உத்தியோகத்துக்கு போகட்டும்.
போகணும். அப்படி இது மட்டும் மட்டும் சொன்னால் கஷ்டம்.
கஷ்டமோ இது மட்டும் வேண்டாம், இது மட்டும் வேண்டாலும் கஷ்டம், அது மட்டும் வேண்டாலும் கஷ்டம்தான்.
என்ன என்ன
இரண்டாவது ஒரு ஒருக்கா வேறும் ஒரு காசு உண்டு நாற்பதாயிரம் ஐம்பது.
அதுக்கு கூடுதலாக அதுக்கு வாழலாம் அண்ணன்.
ஓ என்ன ஒருக்கா வெறும் வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி செலவினத்தை செய்யலாம்.
சில வச்சு வாழலாம்.
ஓ
இதுக்கு வந்து வாழ்கிற கஷ்டம்.
ஓ ம் ஓ கிடைக்காட்டி பட்டினி தான்.
ஒருக்கா கிடைக்கும், சில இடம் கிடையாது. அதை கடத்தொழில் ஆக கஷ்டம் இல்லை. கடத்தொழில் செய்கிறார்கள் ஓரளவுக்கு வசதி தான். எல்லா தொழிலையும் விட
ஓ கடத்தொழில் செய்கிறார்கள் கொஞ்சம் பரவாயில்லை. என்னடா ஏதோ ஒரு தொழில் இப்போ இந்த ஆ ஆ அதான் அதான்
ஏதோ ஒரு சீசனுக்கு படும். இதெல்லாம் இறால் படுது, இதுக்கான இறால் இல்லை. இவரிடமெல்லாம் இறால் பார்க்க மாட்டேன். ஒரு ஆளுக்கு இருபதாயிரம் பதினாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு நாளைக்கு இப்படி போகிறது.
ஆ அப்படி பிடிக்கிறாங்க.
இப்போ இப்போ தை மாதத்துலேருந்து அப்படி தான் படுது இங்கே.
ம் ஆ ஒவ்வொரு இடத்த பொறுத்து நல்ல மீன்கள் பிடிபடும். பாருங்க, அதை இந்த தொழிலை வந்து சமாளிக்கலாம்னு சொல்கிறார் மற்ற தொழில்களை விட ஒப்பீட்டு அளவில். ஆனால் இந்த வேறுங்க இறால்கள் எல்லாம் இருக்குது.
விவசாயம் தொழிலை விட என்ன
இறால்கள் என்ன விலை என்ன இப்போ போகுது?
அந்த கரப்பாக இருக்கு, அது ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
ஓ கருப்பு இறாலோ பாருங்க தாங்கி கொண்டு வர இந்த போட்டில். இது வந்து இன்ஜின் ஓடி செய்கிற தொழில் இல்லை, இது வள்ளம். அவ்வளோதான் அண்ணன் தாங்கி கொண்டு இருக்கார் பாருங்க. கொடியலங்கால குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. கோயிலுக்கு வந்தபடியாக குளிக்கிறாங்க. இதான் தீவு பாருங்க. பார்த்தோர சின்ன இடம் மாதிரி பெரிய அளவு ஒரு பிறப்பு என்ன தீவு. எத்தனை பிறப்பு வேறு மண்ணிலவா வேறு முறையில பெரிய என்ன அந்த கணக்கீடுகள் தெரியாதானே உங்களுக்கு தான் தெரியும்.
சதுரமா இல்லை தானே ஒரு மூளை போறா போதும்.
ம் ம் இது வேறுங்க இது வேறுங்க.
ஏய் மாவன் வா.
இதுக்குள்ள ஒரு தரம் வசிக்கிறீங்களே என்ன? எத்தனை மாடல இந்த கோயில் இருக்கு? ம் இந்த வராங்க பொடியை குளிச்சு கொண்டு வராங்க. வேணும் வா, நீ இதுல இரு, நண்டு கடிக்க போகுதுக்கா அல்லவா? ம் இந்த வயசுல அப்படி குழப்படி இருக்கும் பாருங்க நடக்க விளையாட்டு. குருசடி தீவு, குருசடி தீவுக்கு கரையால போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. ரைட், மீண்டும் நாங்கள் குருசடி தீவுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல இருந்து தான் போனாங்க பாருங்க. இந்த எட்டியால ஏறி திருப்பவும் அந்த இடத்துக்கு போக போறேன்.